அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பது. கட்டளை உறுதியாகிவிட்டது. அதாவது மறுமையில் நடக்க இருக்கின்ற ஒரு சம்பவம். ஏக இறைவனை மறுத்தோர் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு ஓட்டி செல்லப்படுவார்கள். அவர்கள் அங்கே வந்ததும் அதன் வாசல்கள் திறக்கப்படும். அவர்களிடம், உங்கள் இறைவனின் வசனங்களை உங்களுக்கு கூறும் தூதர்கள் உங்களிலிருந்தே உங்களுக்கு வரவில்லையா? இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை உங்களுக்கு அவர்கள் எச்சரிக்கவில்லையா என்று அதன் காவலர்கள் அவர்களை கேட்பார்கள். அதற்கு அவர்கள் ஆம் வந்தார்கள் என்பார்கள். எனினும் ஏக இறைவனை மறுப்போருக்கு வேதனை என்ற கட்டளை உறுதியாகிவிட்டது. நரகத்தின் வாசல்களில் நுழையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். பெருமை அடித்தோரின் தங்குமிடமாகவும் தங்குமிடம் அது மிகவும் கெட்டது என்று முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது மறுமை விசாரணை சம்பந்தமான ஒரு நிகழ்வை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் உங்களில் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசாமல் இருக்க மாட்டான். அப்போது அல்லாஹ்விற்கும் உங்களில் ஒருவருக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பிறகு அவர் தமது வலது பக்கம் பார்ப்பார். தாம் ஏற்கனவே செய்த அனைத்தையும் செய்த பாவத்தை தவிர வேறு எதையுமே அங்கே காண மாட்டார். பின்னர் அவர் தமது இடது பக்கமாக திரும்பி பார்ப்பார். தாம் ஏற்கனவே செய்த பாவத்தை தவிர வேறு எதையும் அங்கு அவர் காண மாட்டார். இடது பக்கமும் வலது பக்கமும் அவர் இங்கு காண்பதெல்லாம் அவர் செய்த பாவம்தான். மேலும் அவர் தமக்கு முன்னால் பார்ப்பார். தமது முகத்துக்கு எதிரே நரக நெருப்பையே அவர் காண்பார். ஆகவே முடிந்தால் பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை ஆதி பின் ஆத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், துன்பத்தினால் தன்னுடைய கன்னத்தில் அறைந்து கொள்பவனும் ஆடையை கிழித்துக் கொள்பவனும் அறியாமை காலத்து சொற்களை பயன்படுத்துபவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று கூறினார்கள் என்று அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இவைகளை சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க பார்த்து நல்வழியை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள்.